Hi friends, welcome to NadhiReva Lifestyle.
இந்த ரெசிபி செய்யறதுக்கு இங்கே ஒரு பேன் வச்சுருக்கேன். ஸோ இந்த ஃப்ளாட் பேனில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் ஆயில் மட்டும் போதும். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இதில் நாம் அரை ஸ்பூன் சீரகம், ரெண்டு லவங்கம், ரெண்டு சின்ன பீஸ் பட்டை எடுத்திருக்கேன். அதை இதில் ஆட் பண்ணிக்கலாம். சீரகம் பொரிஞ்சிடுச்சு. ஒரு ஆனியனை சாப் பண்ணி வச்சுருக்கோம், அதை இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆனியன் நல்லா ஃப்ரை ஆகிட்டு இருக்கு. இதிலே நாம் ரெண்டு க்ரீன் சில்லி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் இதையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டோட ரா ஸ்மெல்லாம் போயிடுச்சு. இதுலேயே நாம் ஒரு டொமேட்டோவை சாப் பண்ணி வச்சுருக்கோம், அதை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதுவும் நல்லா ஸ்மாஷ் ஆகுற அளவுக்கு வதக்கிக்கலாம். டேஸ்ட்டுக்காக சால்ட்டே ஆட் பண்ணி பண்ணிக்கிறோம். கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறோம். Half teaspoon garam masala, half teaspoon Kashmiri chilli powder. எதுக்காகனா பெப்பர் ஆட் பண்ணுவோம், ஸோ காரம் திட்டமாகவே போட்டுக்கலாம். Half teaspoon pepper powder. இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளியில நல்லா வதங்கிடுச்சு. இதுலேயே நாம கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி வேக வச்சுக்கலாம். சும்மா இந்த அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி போதும். ரெண்டு எக்கை பாயில் பண்ணி பீல் பண்ணி வச்சுட்டோம் அந்த ஷெல்ஸ் எல்லாம். இப்போ இதுலேருந்து தனியாக மஞ்சக்கரு வரைக்கும் எடுத்து ஸ்மாஷ் பண்ணணும். இந்த பாயில்டு எக்கை கட் பண்ணி இந்த மஞ்சக்கரு வரைக்கும் தனியாக எடுத்துக்கலாம், ஆட் பண்ணிக்கலாம். இந்த செகண்ட் இருக்க இந்த மஞ்சக்கருவியும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த ரெண்டு மஞ்சக்கருவியும் இந்த மசாலாவோட நல்லா ஸ்மாஷ் பண்ணிக்கலாம். ஸ்மாஷர் இருந்தால் ஸ்மாஷர் யூஸ் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா உங்கள் கரண்டிலேயே கூட நீங்கள் ஸ்மாஷ் கொடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் கொடுத்துக்கலாம். இப்போ நம்ம போட்ட யோக் வந்து நல்லா ஸ்மாஷ் ஆகி மசாலாவோட மிக்ஸ் ஆயிடுச்சு. இந்த ஆயில் கூட திரண்டு வெளில வந்திருக்கு பாருங்க. இந்த டைம்ல நாம சாப் பண்ணி வச்ச கொத்தமல்லி கருவேப்பிலையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். புதினா இருந்தால் புதினாவையும் ஆட் பண்ணிக்கோங்க. இதுலேயே நாம பாயில் பண்ணி வச்ச அந்த எக்கை ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் லைட்டாக மிக்ஸ் கொடுத்து ஒரு சிம் வச்சிடுங்க. இப்போ நம்மளோட ஸ்மாஷ்டு யாக் எக் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சப்பாத்திக்கு சாம்பார் ரைஸ்க்குலாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. குழந்தைங்க மஞ்சக்கருவு தனியாக சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி ஸ்மாஷ் பண்ணிட்டு மசாலாவோட எக்கோட கொடுத்து பாருங்க, இன்னும் வேணும்னு கேட்டு சாப்பிடுவாங்க. Smashed egg yolk recipe ready ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.